அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புரட்டாசி சனிக்கிழமை, அதாவது இரண்டாவது புரட்டாசி சனிக்கிழமை தான் பெருமாளோட தரிசனம் கிடைச்சது. கிடைச்ச உடனே அதையே உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணணும்னு சொல்லி தான் நான் இந்த vlog எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்குன்னு எங்கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. நாங்கள் போயிருந்தது பார்த்திங்கன்னா உடுமலை திருப்பதி பெருமாள் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். அங்கே வந்து உள்ளே எல்லாம் எடுக்கிறதுக்கு அலௌடு இல்லை. அதனால் நான் பெருசாக உள்ள வீடியோ எடுக்க முடியல. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அதனால் மெயினாக கோபுரங்களை மட்டும் எடுத்துகிட்டு அங்கே லைனில் நிற்கும்போது கொஞ்சம் அதை மட்டும் வீடியோ கவர் பண்ணிவிட்டு வந்துட்டோம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா கோவிலுக்கு போனால் நம்மளுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் அந்த ஒரு இது கிடைக்கும். அதுக்காகவே பார்த்திங்கன்னா நான் இந்த புரட்டாசியில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாள் கோயிலுக்கு போய் நல்லபடியாக சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அந்த இதையெல்லாம் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். ஆனால் போன சனிக்கிழமை என்னால் எந்த கோயிலுக்கும் போக முடியல. இந்த வாரம்தான் அந்த ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிது. அதனால் நல்லபடியாக குடும்பத்தோடு போய் எல்லாம் சாமி கும்பிட்டு வந்தோம். எல்லாம் நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஃபேமிலியோட குழந்தைகளோடு வந்திருந்தாங்க. மெயினாக என்னென்னா எல்லாம் குவார்டர்லி எக்ஸாம் முடிஞ்சு எல்லாத்துக்கும் லீவ் விட்டுருக்கறனால எல்லாம் சந்தோஷமாக ஃபேமிலியாக வந்து சாமி கும்பிட்டு.